வணக்கம் நண்பர்களே, ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம பார்த்துட்ருக்க ஏரியா வந்து குன்னூர்லேருந்து 10 கிலோமீட்டர் தள்ளி லாம்ஸ் ராக் டால்பின் நோஸ் போகிற வழி. இந்த ஆப்போசிட்டில் மலை பார்த்தீங்கன்னா பக்காசுரம் மலைன்னு சொல்லுவாங்க. அதை பற்றி பின்னர் வீடியோ உங்களுக்கு சொல்ல போடுறேன். க்ரீனாக தெரியுது பாருங்கள், அதான் டீ எஸ்டேட்டு. அந்த டீ எஸ்டேட்டில் தான் டீ இலை எரித்து 15 நாளைக்கு ஒரு டைமே இலை எடுத்து டீயை ரெடி பண்ணுவாங்க. அதை பற்றியும் பின்னாடி உங்களுக்கு ப்ராசஸ் சொல்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த வீடுங்கள்லாம் தெரியுமா, அந்த ரோட்டில் தான் அங்கே போகணும். லாம்ஸ் ராக்குங்கிற ஏரியா. வாகனங்கள்லாம் வருது பாருங்கள், போயிட்டுருக்காங்க. வண்டி வாகனங்கள்லாம் வந்துடணும். நிறையா சுற்றுலாத்தலங்கள் நிறையா வர ஏரியா இது. குன்னூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கணும் அந்த ஷாப்பிங் சென்டர்லாம் இருக்கு பாருங்கள். அப்படியே கீழே லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கடைங்கள்லாம் தெரியும் பாருங்கள். கடைங்கள்லாம் தெரியும் பாருங்கள். அங்கே ஷாப்பிங் சென்டர்லாம் நிறைய வண்டியெலாம் நிற்கிது பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அங்கே டீ தூள், ஆயில் ஐட்டம்ஸ் இதெல்லாம் சேல் பண்ணுவாங்க. இது குன்னூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்ரு. இங்கேருந்து டால்பின் நோஸ் போனோம்னா ஒரு கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு 5 கிலோமீட்டர் போகணும். இதுக்கு இந்த இடத்துக்கு வரணும்னா லாம்ஸ் ராக்கு ஒரு 5 கிலோமீட்ரு. இந்த வீட்டுக்கு அந்த பக்கம், அந்த மலைக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டால்பின் நோஸ் போகிற வழி அங்கே தான் இருக்குது. அந்த மலையை தாண்டினா டால்பின் நோஸு, அங்கே போனால் வாட்டர் ஃபால்ஸு, ஆப்போசிட்டில் கோத்தகிரி டவுனு, மேட்டுப்பாளையம் எல்லாம் பார்க்கலாம். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.